தெய்வங்கள் வசிக்கும் பதினெட்டு படிகள். ஐயப்பனை நினைத்து மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பதினெட்டு படிகளின் வழியாக அனுமதிக்கப்படுவார்கள். அந்த பதினெட்டு படிகளும் தத்துவங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. தாயின் தலைவலி போக்குவதற்காக புலிப்பால் கொண்டு வர காட்டிற்குள் சென்ற ஐயப்பன் மகிஷி என்ற அரக்கியுடன் போரிட்டு வென்றார். அப்போது அவர் பயன்படுத்திய வில், வாள், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முள்தடி, முசலம், கதை, கங்குசம், பாசம், பிந்திபாலம், வேல், கடுநிலை, பாசம், சக்கரம், பரிகம், சரிகை ஆகிய பதினெட்டு வகை ஆயுதங்களும் பதினெட்டு படிகளாக இருப்பதாக ஐதீகம். அதுபோல் ஒவ்வொரு படியிலும் ஒரு தெய்வம் இருப்பதாக கருதுவது பக்தர்களுடைய நம்பிக்கையாகும். ஒன்றாம் படி சூரியன், இரண்டாம் படி சிவன், மூன்றாம் படி சந்திரன், நான்காம் படி பராசக்தி, ஐந்தாம் படி செவ்வாய், ஆறாம் படி ஆறுமுகப் பெருமான், ஏழாம் படி புதன், எட்டாம் படி மகாவிஷ்ணு, ஒன்பதாம் படி குரு பகவான், பத்தாம் படி பிரம்மா, பதினோராம் படி சுக்கிரன், பனிரெண்டாம் படி திருவரங்கர், பதிமூன்றாம் படி சனீஸ்வரர், பதினான்காம் படி யமதர்மர், பதினைந்தாம் படி ராகு, பதினாறாம் படி காளி, பதினேழாம் படி கேது, பதினெட்டாம் படியில் விநாயகர்.